ஃப்ரெண்ட்ஸ் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நம்ம pssmனா என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். ஸோ pssm உண்மையாகவே நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் ரெகுலராக Meditation செய்யணும், சுவாத்தியாயம் பண்ணணும், சத்சங்கம் அப்படிங்கிறது. நம்ம Meditation பண்ண பண்ண நம்மளோட ஜெர்னி என்ன ஆகுதுன்னா ஸ்பீடப் ஆகுது. பர்சன் அப்படின்னா இப்போ சதீஷாக இருக்கட்டும், இல்லை மேமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்க தியானம் பண்ணலைன்னா கூட அவங்களுடைய ஜெர்னி அப்படிங்கிறது வளர்ந்துட்டே தான் இருக்கும். தியானம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய ப்ராசஸ், நம்ம இங்கே நான் வந்திருக்க நோக்கம் வந்து இன்னும் ஸ்பீடப் ஆகுது. அப்போது ஸ்பீடப் ஆகிறதுக்கு இந்த Meditation வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுதா? அப்போது நம்ம ஸ்பீடப்பாக போகிறனால என்ன ஆகுதுன்னா நமக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வரும். நம்ம லைஃப்பில் நிறைய பேர் வந்து ஸ்ட்ரகிளை வந்து கொண்டு வருவாங்க. ஏன் கொண்டு வராங்கன்னா, நான் ஸ்பீடாக போகிறேன், எனக்கு பிரேக்கே இல்லை, நான் வந்து ரொம்ப ஸ்பீடாக போகிறனால என்ன ஆகுதுன்னா எல்லாத்துக்குமே வந்து நான் ரியாக்ட் பண்ணுறேன். அப்போ என்கிட்ட விஸ்டம், எனக்கு வந்து எனர்ஜி இருக்குது, எனர்ஜி இருந்தாலும் நான் ரியாக்ட் பண்ணுறேன், ஏன்னா எனக்கு புரிதல் இல்லை.